எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி தரமாக ஒரு 10 மாடு சூப்பர் மாடுங்க பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்து கெடாரிங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு கெடாரிங்க. தலையீத்துல இந்த மாதிரி இருக்குதுன்னா ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்தில் ஆகும்போது நல்லா கறவை கொடுக்குங்க. நல்ல கருங்காம்பு, நல்ல பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸ்ங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 64னா கொடுத்துர்லாங்க. கண்டிப்பாக ரீசனபிளான சீப் ரேட்டு தாங்க நம்ம ஃபார்மில் எப்போவுமே. காம்பு பாருங்கள், நல்ல காம்பு, கருங்காம்பு, இன்னும் மடி நல்லா ஃபுல்லாக வருங்க. நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் நல்ல ஒரு ஹெச்எஃப்ல தலையீத்தில் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக சூஸ் பண்ணி எடுக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு ஹெச்எஃப்ங்க. ஹெச்எஃப்ல வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டாம் நீத்தில் நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல ஒரு பாடி ஃபிட்னஸில் இருக்குங்க. ஹெச்எஃப்ல இது கொஞ்சம் கிராஸ் ப்ரீடுங்க. இந்த டைப் மாடுங்க வந்து ஃபார்முக்கு நல்லா ஹை ஈல்டிங்க்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கலாங்க. நல்ல தரமான ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸில் தரமான மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க. இதோட மில்க் ஈல்டு பார்த்திங்கன்னா ஒரு 20 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இன்னும் மடி தோல் சுருக்கம் ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மடி ஃபுல்லாக வச்சு பார்க்கும்போது தான் மாடு தரமாக இருக்குங்க. நல்ல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸில் தரமாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு 65னா கொடுத்துர்லாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு கிராஸில் நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. அவர் மாடு பிடிச்சிட்டு போவார் பாருங்க, அவரோட ஹைட்டுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. பாருங்க, அவர் பிடிச்சிட்டு போகிற அவரே மாடு மறைக்கிங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹைட் வெயிட்டான மாடுங்க. ஒரு டாடா ஏஸில் கண்டிப்பாக முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு 20-25 லிட்டர்ஸில் கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹெவி சைஸாக வேணுங்கிறவங்க இது வந்து ஃபார்முக்கு எடுக்கலாங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் அவர் பிடிச்சிருப்பார் பாருங்கள். அவர் ஹைட்டவே மறைச்சிருங்க மாடு. அந்தளவுக்கு அவர் மேலே மாட்டு மேலே கை போடுவார் பாருங்கள். அவர் ஆளே தெரிய மாட்டாருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல செகண்ட் லாக் ரெண்டாவது ஈத்தில் நல்லா ஹைட் வெயிட்டான குவாலிட்டியான மாடுங்க. நல்லா பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸ்ங்க. நல்லா கருங்காம்புங்க. மாடு நல்லா பளபளன்னு இருக்குங்க. நல்லா குவாலிட்டியான மாடுங்க. ஒரு டெய்ரி ஃபார்ம்ஸுக்கு வேணுங்கிறவங்க இந்த மாதிரி மாடு சூஸ் பண்ணலாங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 72னா கொடுத்துர்லாங்க. நல்ல கருங்காம்பு, நல்ல ஹைட் வெயிட்டான மாடு. இது ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்து கிடாரிங்க. ஒரு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் ஒரு தலை ஈத்துலேயே மாடு இந்த சைஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து ஆகும்போது இது நல்லா ஹைட் வெயிட்டாக வந்துருங்க. இதுவும் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 71னா கொடுத்துர்லாங்க. நல்ல குவாலிட்டிங்க, நல்ல ப்ரீடுங்க. நல்ல மடி அமைப்பு பாருங்கள். நல்லா பேக் மடி ஃப்ரண்ட் மடியும் நல்லா இருக்குங்க. நல்லா பால் நரம்பு தலையீத்துலேயே இந்த அளவுக்கு பால் நரம்பெல்லாம் தெரியுங்க. அப்படிங்கும்போது ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்தாகலாம் ஆகும்போது நல்லா சூப்பர் மாடாக வருங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாதிரி மாடெலாம் வாங்கி ஒரு ஃபார்முக்கு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு மாடு கண்டிப்பாக மாற்றணுங்கிற அவசியமே தேவை இருக்காதுங்க.
இது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல ஒரு Black and white பேச்சஸில் நல்லா கொம்பு இல்லாத ஒரு ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க. ஹைட் வெயிட் பாருங்கள், நல்ல ஹைட் வெயிட்டில் எல்லாமே நம்ம மாடுங்க எல்லாமே தரமாக இருக்குங்க. அதேமாதிரி நாங்கள் வந்து ப்ரைஸு சொல்லி தான் வீடியோ போடுவோம். ப்ரைஸ் வந்து நீங்கள் மற்ற பக்கம் விற்கிறதுக்கும் நம்மக்கிட்ட வாங்குறதுக்கும் நீங்கள் ப்ரைஸ் கண்டிப்பாக கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. இதே மாடு வெளியில் இருந்துச்சுன்னா 80 ரூபா, 80,000 ரூபா, 85,000 ரூபா சொல்லுவாங்க. பட் வந்து நாங்கள் வந்து இது 73னா கொடுத்துர்லாங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல கிராஸில் ஒரு நல்ல Black and white பேச்சஸில் நல்ல பாடி ஃபிட்டில் இருக்குங்க பாருங்கள். பாடி நல்ல பாடிங்க, நல்ல கருங்காம்பு, மாடோட நடையும் பாருங்கள், நல்லா கம்பீரமாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 64னா கொடுத்துர்லாங்க. எல்லாமே ப்ரைஸ் வந்து நம்மகிட்ட எப்போவுமே ரீசனபிளாக இருக்குங்க, சீப்பாக இருக்கும். நல்லா இதெல்லாம் மில்க் ஈல்டு பார்த்திங்கன்னா ஒரு 20 வரைக்கும் கறக்குங்க. ஏன்னா மடி பாருங்கள், பேக் மடி ஃப்ரண்ட்டு மடி, இந்த மாதிரி மடி இருக்கிற மாடு நல்லா கற வருங்க. இதோட இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய சைஸுங்க. நல்ல ஒரு பெரிய சைஸில் ஒரு ஆள் உயரத்துக்கான மாடுங்க. நல்ல ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு 75னா கொடுத்துர்லாங்க. ஒரு ஆள் பிடிச்சிட்டு பாருங்க, அவரே தெரிய மாட்டாருங்க. இது நம்மளோட எல்லா மாட்டையும் ஒரே வீடியோவாக ஒரு கலெக்ஷன் வீடியோவாக நான் அனுப்புகிறேன், காமிக்கிறேங்க பாருங்கள். இது எல்லா மாடுங்களும் ஒரே இடத்துல ஒரே பண்ணையிலே இருக்க மாடுங்க தாங்க. வெவ்வேறு இடத்துலேருந்து எடுத்து வீடியோ அந்த மாதிரிலாம் இல்லைங்க. எல்லாமே பாருங்கள், எல்லா மாடுங்களும் ஒரே பண்ணையிலே ஒரே இடத்துலையே இருக்க மாடுங்க. எல்லாமே குவாலிட்டியான மாடுங்க. நேராக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த மாதிரி மாடு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் மனசுக்கு பிடிச்ச மாடாக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. எல்லாமே நல்லா ஒரு மினிமம் ஒரு 15 லிட்டர்ஸ்லேருந்து ஒரு 25 லிட்டர்ஸ் வரைக்கும் கறக்கூடிய மாடுங்களாக தாங்க நாங்கள் எப்போவுமே வச்சுருப்போம். நீங்கள் வந்து பார்த்து தண்ணி தீனியெல்லாம் நல்லா விட்டு பார்த்துங்க. நல்லா மாடெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்கிறத நீங்கள் பார்த்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாடாக செலக்டிவாக எடுத்துகிட்டு போகலாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் எப்போவுமே கஸ்டமரோட குவரிஸை வந்து நாங்கள் கண்டிப்பாக சால்வ் பண்ணி கொடுப்போம். டவுட்ஸை சால்வ் பண்ணி கொடுப்போம். அவர்கள் எல்லாமே ஒரே பண்ணையிலேயே எல்லாம் நல்லா குவாலிட்டியான மாடுங்க. எல்லாமே ப்ராப்பராக நல்லா ஹைஜீனிக் முறையில் மாடுங்களை வச்சுருப்போங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணாணித்தில் நல்ல ஒரு ஹெச்எஃப்ல Black and white பேச்சஸில் இருக்க மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு போன லாக்டேஷன்லேயே ஒரு 15 to 17 litre கறந்த மாடுங்க. இன்னும் மடி நல்லா வரும். நல்லா வால் நீளம், பால் நரம்பு, நல்லா காம்பு பாருங்கள், நல்லா கறக்கிற காம்பு நல்லாயிருக்கும். நல்லா பால் நரம்பும் நல்லாயிருக்குங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 58 58னா கொடுத்துர்லாங்க. இதோட ப்ரைஸு நல்லா Black and white பேச்சஸில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 75,000 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இதுனா கொடுத்துர்லாங்க. மாடு நல்லா Black and white பேச்சஸில் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. தரமான மாடுங்க. இந்த மாதிரி மாடு வேணுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணு.